தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மூன்று மாநிலத்தில் அமைச்சர் பதவி கேட்கும் விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை கேட்கிறோம். மூன்று மாநிலங்களில் அமைச்சர் பதவியை கேட்கிறார் நடிகர் விஜய். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்தார். கரூர் 41 பேர் மரணத்திற்கு பிறகு அந்த கட்சி திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் டெல்லியில் காங்கிரஸ் கட்சியுடன் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க விரும்புவதாக கூறப்படுகிறது. நடிகர் விஜய்க்கு கூடும் கூட்டம் தேசிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றி கழக தரப்பிலோ தமிழகத்தில் ஆட்சியை பிடித்தால் தாங்கள்தான் முதலமைச்சர் என்று காங்கிரஸ் கட்சியிடம் தெளிவாக தமிழக வெற்றி கழகம் கூறியுள்ளது. துணை முதலமைச்சர் பதவி வேண்டுமானால் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. அதே நேரத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் தமிழக வெற்றி கழக கூட்டணி ஆட்சி ஏற்படும் பொழுது தமிழக வெற்றி கழகத்துக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று நடிகர் விஜய் கேட்டுக்கொண்டுள்ளார். அதே நேரத்தில் கேரளாவிலும் தமிழக வெற்றி கழகம் கால் பதித்துள்ளது. கேரளாவிலும் விஜய்க்கு ரசிகர்கள் உள்ளார்கள். ஆகவே கேரளாவில் காங்கிரஸ் ஆட்சியை பிடித்தால் தமிழக வெற்றி கழகத்துக்கு 2 அமைச்சர் பதவி வேண்டும் என்று தமிழக வெற்றி கழக சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஆக மூன்று மாநிலத்தில் அமைச்சர் பதவி கேட்கிறார் நடிகர் விஜய். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி மற்றும் கேரளா ஆகிய மூன்று மாநிலங்களில் அமைச்சர் பதவி கேட்கிறார் விஜய். காங்கிரஸ் மௌனம் சாதித்து வருகிறது.